ஹாய் டியர் ஃப்ரெண்ட்ஸ், கதைகளை படிப்பதில் மட்டுமல்ல கேட்பதிலும் அலாதி இன்பம் தரும். என்னுடைய நேரடி அமேசான் புத்தகமான vannamaai_ponguthe_ennulle கதையை வாசிப்பது நான் உங்க மேகவாணி. கதைகளை தொடர்ந்து கேட்க மேகவாணி ஆடியோ கதைகள் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அத்தியாயம் 13. அன்பெனும் பெரும் மலையில் அழகாய் நனைகிறேன். அகத்தின் காதல் ஓசை அவளுக்கும் கேளாதோ. இன்னும் 10 நாட்களில் athithi க்கு கொடுத்த கெடு முடியும் தருவாயில் இருந்தது. அதுவே அவளை சோர்வுறவும் செய்தது. கெடு முடிவதற்குள் வரைய வேண்டும் என்பது ஒரு புறம் இருக்க, அதன் பிறகு praneethan ஐ பிரிய நேரிடும் என எண்ணும் போதே நெஞ்சில் ஒரு புது வலி பிறந்தது. அதற்கும் மேல் வரையாமல் போனால் தன்னை காம்பன்சேட் செய்ய சொல்வானோ என்ற பயமும் அதிகமாக இருந்தது. அவனது நெருக்கம் பிடித்ததுதான். உலகத்திலேயே இப்போதைக்கு அவளுக்கு இருக்கும் நம்பிக்கைக்குரியவன் அவன் மட்டுமே. அவனும் பொய்யாகி போனால் நிச்சயம் அவள் செத்தே விடுவாள். செய்வதறியாமல் கையில் பென்சிலை வைத்து ஏதோ வரைய முயல தொண்டையை செருமிக்கொண்டு அங்கு வந்தான் praneethan. என்ன பண்ற குட்டி பொண்ணு, பென்சில் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்க? கேலியாய் கேட்டபடி அவளிடம் வர, அவனை கண்டதும் இயல்பாய் எழுந்த குதூகலிப்புடன், வரையதான் யோசிச்சுட்டு இருக்கேன், ஆனா முடியல என்றவளுக்கு குரலில் அத்தனை வருத்தம். முடியல முடியலன்னு நினைச்சா முடியவே முடியாது athithi, உனக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது வரைஞ்சி ட்ரை பண்ணு, அப்பதான் உன் மைண்ட் பிளாக் கொஞ்சம் கிளியர் ஆகும் என்றதில், அதுவும் ட்ரை பண்ணி பார்த்துட்டேனே நீத்து, என்னவோ என்னால் முடியவே இல்லை. எப்பவும் நான் வரையும் போது வர்ஷு ஏதாவது பேசிட்டு இருப்பான், எதை பற்றியாவது வர்ணிச்சிட்டு இருப்பான். நான் தொட்டு பார்த்து வரையும் போது தப்பான இடத்துல வரைஞ்சா அதை சரி பண்ணுவான். திலோ அப்பா அம்மான்னு எல்லாரும் இருப்பாங்க சில நேரம். இப்போ என்று முடிக்கும் போதே அவளுக்கு அழுகை வந்து விட்டது. அவளை சில நொடிகள் அமைதியாய் ஏறிட்டவன் பாக்கெட்டில் இருந்த கர்ச்சீஃபை கொண்டு அவள் கண்களை மூடினான். அதனை எதிர்பாராமல் தடுமாறியவள், என்ன பண்றீங்க நீத்து என்றதில், ஷ், இப்போ நான் இருக்கேன்ல, உன்னையவே வர, நான் உன்னை வர்ணிக்கிறேன் என்றான் ஹஸ்கி குரலில். ஆ, என்னது? athithi திணறியதில், நீதான குட்டி பொண்ணு சொன்ன வர்ணிக்கணும்னு மென்புன்னகையுடன் praneethan அவளை சிவக்க வைத்தான். முதுகோடு ஒட்டி நின்றவன் அவள் கையை பிடித்து, இப்போ வர, குட்டி பொண்ணோட கண் இருக்குல்ல, அது குட்டியாவும் இல்லாம பெருசாவும் இல்லாம மீடியம் சைஸ்ல படப்படான்னு அடிச்சுக்கிட்டே இருக்கும். அவள் காதோரம் கிசுகிசுத்ததில் செவி மடல்கள் சிவந்தது. இந்த மூக்கு கொஞ்சம் உருண்டையா அழுத உடனே டக்குன்னு சிவந்துடும். லிப்ஸ் இருக்கே, அது சின்னதா ஹார்ட் ஷேப்ல பார்த்ததுமே இன்னும் அவன் குரல் தேய்ந்ததில் அவளுக்கு கரத்தின் ரோமங்கள் சிலிர்த்தது. நான் வேற ஏதாச்சும் வரைகிறேன், அடுத்து என்ன சொல்வானோ என்ற பதற்றத்தில் அவள் பேச்சை மாற்ற மோக புன்னகை வீசியவன் அவர்கள் சென்ற போட் ஹவுஸ் பற்றி பேசிட அவளும் அதனை கேட்டுக்கொண்டே மெல்ல வரைய ஆரம்பித்தாள். இடையிடையே அவளது தவறை சரி செய்திட அவளும் மற்றவை மறந்து அவன் உலகத்திற்குள் வலம் வந்தாள். ஏன் பென்சிலை அழுத்தி வரைகிற குட்டி பொண்ணு? மெல்லமாய் praneethan கேட்டதில், அப்போதான் என்னால தொடும்போது ஃபீல் பண்ண முடியும் நீத்து என்றவள் இன்னும் கண்கட்டை அவிழ்க்கவில்லை. அவிழ்க்கவும் தோன்றவில்லை. பார்வையில்லாமல் வாழ்ந்த வாழ்க்கையே இப்போது சொர்க்கம் என்று தோன்றியது. போலியாய் இருந்தாலும் குடும்ப பாசம் கிடைத்தது, நட்பு இருந்தது, பொழுதுபோக்காக ஓவியமும் உடன் இருந்தது. அவளது எண்ணப்போக்கை அறிந்ததனாலோ என்னவோ, உனக்கு எஸ்எஃப் அர்மகன் பத்தி தெரியுமா athithi என கேட்டான் praneethan. யாரு நீத்து அது? பிறக்கும் போதே பார்வை இல்லாம தான் பிறந்தாரு. அவருக்கு 4 வயசா இருக்கும்போது அவரால் மட்டும்தான் பார்க்க முடியலன்றதே அவருக்கு தெரியுமா. அந்த அளவுக்கு வித்தியாசம் தெரியாம அவங்க பேரண்ட்ஸ் அவரை வழி நடத்தி இருக்காங்க. இதையே உன்கிட்ட சொல்றேன்னு தெரியுமா என praneethan கேட்கும் போதே கண்கட்டை அவிழ்த்து புரியாமல் பார்த்தாள். He was an artist. Artist எப்பவுமே பாஸ்ட் டென்ஸ்ல முடிஞ்சிட மாட்டாங்க. என்னை பொறுத்தவரை he still an artist, painter. ஒவ்வொரு ஆப்ஜெக்டையும் தொட்டு பார்த்தே அதை ஃபீல் பண்ணி அவரோட அறிவு கண்ணில் அதை இமேஜின் பண்ணி வரைவாராம். உன்னை போல. உன்னை பார்த்து எப்பவும் எனக்கு பிரமிப்பா இருக்கும் குட்டி பொண்ணு. கைடன்ஸ்னு பெருசா எதுவும் இல்லாதப்பவே எவ்வளோ கான்ஃபிடென்ட்டா இருந்த. உன்னோட பெயிண்டிங் சொல்லும் உன்னோட இமேஜினேஷனை. You have unique talent. Talent இருந்தும் அதை வெளிக்காட்ட முடியாத நிறைய பேர் இருக்காங்க. உனக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சும் அதை மிஸ் பண்ணிடாத. கண்ணை கட்டிக்கிட்டே வரைஞ்சு சாதிச்சு காட்டு. அதுவே நிறைய visually_challenged பீப்புளுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். உன்கிட்ட இருக்கிறத நினச்சி எப்பவும் சந்தோஷப்படு athithi. இல்லாததை நினச்சி ஏங்கி 10 பைசாக்கு பிரயோஜனம் இல்லாத விஷயத்துக்காக உன் திறமையை வேஸ்ட் பண்ணிடாத என்றவனின் குரலில் ஆதங்கம் மிகுந்தது. பிரணீத்தனின் பேச்சில் அவளுக்குள்ளும் சுய அலசல் நடைபெற்றது. சிறிது நேரம் தனக்குள் மூழ்கியவளின் முகம் சற்றே தெளிவாய் இருப்பது போல தோன்ற அதில் கீற்றாய் புன்னகைத்தவன் அவள் வரைந்திருந்த ஓவியத்தை பார்த்தான். அவர்கள் சென்ற போட் ஹவுஸை தத்துரூபமாக வரைந்திருந்தவள் அதன் வாயிலில் ஒரு பெண் நிற்பதை போன்று காட்சிப்படுத்தியிருந்தாள். இதெல்லாம் கொஞ்சம் கூட நல்லா இல்ல athithi. கோபம் போல வந்த பிரணீத்தனின் குரலில் நிமிர்ந்தவள், என்னாச்சு நீது என வினவ, அதில் போட் ஹவுஸ்க்கு நானும் தானே வந்தேன், என்ன யார் வரைவா என சிலுப்பிக் கொண்டவனுக்கு அவள் மீண்டும் வரைந்ததே உற்சாகமாக இருந்தது. அவளுக்கும் அதே உற்சாகம் தொற்றிக் கொண்டது போலும் மலர்ந்த முகத்துடன் உங்களையும் வரைஞ்சிட்டா போச்சு என்றாள் சிரிப்புடன். ஆனா என்னை தொட்டு பார்த்து தானே வரையணும்னு சொன்ன, சோ என நிறுத்திட அவள் திகைத்து பார்க்கும் முன்னே அவளது கரத்தை பிடித்தான். அவள் கரம் கொண்டு அவன் நெற்றி முதல் நாடி வரை வருடியதில் கண்களை இறுக்கி மூடிக்கொண்ட அதிதிக்கு மேனி நடுங்கியது. கவனமா தொட்டு பார்த்துக்கோ குட்டி பொண்ணு, என்னை அழகா வரையணும் ஓகேவா என குறும்பு கூத்தாட கேட்டதில் விருட்டென கையை எடுத்துக்கொண்டவளுக்கு ஏனோ அவன் விழிகளை சந்திக்கும் துணிவு இல்லை. இன்னும் பிரணீத்தனின் கண்கள், கன்னங்கள், இதழ்களை தொட்ட விரல்களில் அவனது வடிவங்கள் பதிந்து போனது போலொரு உணர்வு. மனதிலும் அவனே பதிந்து போனான். நெஞ்சை தீண்டும் சில்லென்ற உணர்விற்கு பெயர் காதல் என்று உணர்ந்த தருணம் அது. அதிதிக்கு நடுக்கம் மட்டும் நிற்கவே இல்லை. அதில் அவளது அறைக்கு ஓடியே வந்துவிட்டாள். அதன் பிறகு தினமும் அவளை வரைய வைத்தவன் அவள் அருகிலேயே இருந்து கொண்டான். அவனது அருகாமை இதத்தையும் பயத்தையும் ஒருங்கே தந்தது. முதலிலாவது எதற்கெடுத்தாலும் கடுகடுப்பான். இப்போதோ அவனது மென்மை அவளை கொள்ளையிட்டு சென்றது. எண்ணம் முழுக்க அவனே ஆட்சி புரிந்ததனாலோ என்னவோ மற்றவை எதுவும் அவளுக்கு நினைவிலேயே இல்லை. இருவரும் பார்வைகளாலேயே தனி உலகில் சஞ்சரிக்க கிட்டத்தட்ட வரைய வேண்டிய ஓவியத்திற்கான தீமும் அதனை எப்படி வரைய வேண்டும் என்ற திட்டமும் அவளுள் ஊர்ந்திட, இன்னும் 2 நாள்ல முடிச்சிடுறேன் நீத்து என்றாள் நம்பிக்கையுடன். மீண்டும் அவளை மீட்டெடுத்த மகிழ்வில் மூழ்கிய praneethan எந்த தடையும் இன்றி அவள் வரைந்து முடித்த பின் முதல் வேலையாக காதலை உரைக்க வேண்டும் என்று எண்ணிக்கொண்டான். அவளது குடும்பத்தார் பற்றிய குழப்பத்தையும் சேர்த்து அவளது நெருக்கம் அவனை கொஞ்சம் கொஞ்சமாக தாபத்தில் தள்ளியிருந்தது. அவளிடம் கேலி செய்து சீண்டி சிவக்க வைப்பதையே முழுநேர வேலையாக வைத்திருந்தான் praneethan. வெளியில் சொல்லாவிட்டாலும் அவளும் தன்னை காதலிப்பதை உணர்ந்தே இருந்தான். அதே போல தன் மனதையும் புரிந்திருப்பாள் என்ற திணக்கம் அதிகமாகவே இருந்தது. அதனால் இப்போதும் அவளை கிண்டல் செய்யும் நோக்கில், 2 நாள்ல முடிச்சிருவியா குட்டி பொண்ணு, அப்போ காம்பன்சேஷன் எதுவும் கிடைக்காதா என பாவம் போல கூறியவனின் கேலி துணியை athithi உணரும் முன்பே அப்போதும் அலைபேசி அவர்களின் உணர்வு பரிமாற்றத்தை தடை செய்தது. அந்த அலைபேசி அழைப்பில் புருவம் இடுங்க தீவிரத்துடன் ஏதோ பேசியவன் விறுவிறுவென சென்றுவிட அதிதிக்குத்தான் மனதில் பெரிய அடியாக விழுந்தது. முயன்று தன்னை சமாளித்துக் கொண்டவளுக்கு எதையும் நிதானமாக சிந்திக்கும் மனநிலை அப்போது சுத்தமாக இல்லை. அதே மனநிலையுடன் அடுத்து வந்த 2 நாட்களில் ஓவியத்தையும் பாதி வரைந்து முடித்திருந்தாள். அதுவரையிலும் பிரணீத்தனை அவள் பார்க்கவே இல்லை. எங்கு சென்றான் என்றும் தெரியவில்லை. அந்த 2 நாட்களும் வேலம்மாள் தான் அவளுடன் இருந்தார். praneethan சார் எங்கம்மா? தயக்கத்துடன் அவள் வேலம்மாளிடம் வினவ, உனக்கு தெரியாதா athithi, தம்பி சென்னைக்கு போயிருக்காங்க, ஏதோ அவசர வேலையாம். நீ வரைஞ்சு முடிச்சதும் வந்து உன்னை கூட்டிட்டு போய் வீட்டில் விடணும்னு சொன்னாங்க. பாவம் அவருக்கு தான் ஏற்கனவே ஏகப்பட்ட வேலை இருக்கும். எப்பவும் வெளியூர் போனா ஒரு வாரத்துக்கு மேல தங்க மாட்டாரு. அதே நேரம் எப்பாடுபட்டாவது நினைச்சதை சாதிச்சிடுவாரு. அதனால தானே அவங்க தாத்தா விட்டுட்டு போன தொழிலை அமோகமா நடத்த முடியுது. நீயும் ஊருக்கு போயிட்டா எனக்கு தான் கஷ்டமா இருக்கும். அப்பப்போ வந்துட்டு போ அதிமா.
அவர் போக்கில் ஏதேதோ பேசிவிட்டு போக நினைச்சதை சாதிச்சிடுவாரு என்ற வார்த்தை மட்டும் அவளை விட்டு நீங்காமல் வண்டாக குடைந்தது. ஒரு வகையில் உண்மைதானே, அவருக்கு வேண்டியது ஓவியம், அதனை தன்னிடமிருந்து வரவழைக்க குலைந்திருக்கிறாரோ என்றே அவன் காட்டிய நேசத்தையும் தவறாக எண்ணிக்கொண்டவளுக்கு கண்ணீர் சுரந்தது. இறுதியில் காம்பன்சேஷன் இல்லை என கவலைப்பட்டு விட்டு சென்றாரே, அப்போ இனிமே என் கூட இருக்க தேவையில்லைன்னு போயிட்டாரோ என அவனை தவறாகவும் எண்ண இயலாமல் அதே நேரம் அவனை விட்டு செல்ல நினைக்கும் போதே எழுந்த பெரும் வலியையும் அடக்க முடியாமல் உடைந்து போனாள் athithi. அந்நேரம் அவளது அலைபேசி அழைத்தது. ரிங்டோனை கேட்டதுமே praneethan தான் அழைக்கிறான் என்று புரிந்தது. கீழே இருந்தவள் அவசரமாக மாடிக்கு ஓடி போனை எடுக்கும் முன் அழைப்பு நின்றுவிட்டது. மீண்டும் அவனுக்கு அழைக்கையில் not reachable என்று வர ஏக்க பெருமூச்சு வந்தது அதிதிக்கு. மீண்டும் அவனை காணும் போது ஓவியத்தை முடித்திருக்க வேண்டும் என்று மட்டும் உறுதியெடுத்து கொண்டவள் சிரத்தையாக வரைந்து அடுத்த 2 நாட்களில் முடித்திருந்தாள். பார்வை வந்த பிறகு அவள் வரையும் முதல் ஓவியம் அது. பேப்பரில் சுற்றி ஓவியத்தை பத்திரப்படுத்திவிட்டு கீழிறங்கி வந்தவளை ரௌத்திரத்துடன் எதிர்கொண்டாள் திலோத்தமா.